தமிழ்நாட்டில் இயக்கப்படும் பல்வேறு விரைவு அதிவிரைவு ரயில்களில் உள்ள டி ரிசர்வ் பெட்டிகளில் பல்வேறு மாற்றங்களை தெற்கு ரயில்வே செய்திருக்கின்றது. முதலில் இந்த டி ரிசர்வ்டு என்றால் என்ன, அதே போலவே எந்தெந்த ரயில்களுக்கு இந்த டி ரிசர்வ் பெட்டிகள் நீக்கப்பட்டுள்ளது, மேலும் புதியதாக பல்வேறு ரயில்களுக்கு டி ரிசர்வ் பெட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது, எதற்காக இந்த ஒரு பெட்டிகளானது பகல் நேரத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுகின்றது, மேலும் சில ரயில்களில் டி ரிசர்வ்டு பெட்டிகளின் எண்ணிக்கையானது குறைக்கப்பட்டுள்ளது, எந்தெந்த ரயில்கள் அது, முதலில் டி ரிசர்வ் என்றால் என்னவென்று பார்த்துவிட்டு மீதமுள்ள அனைத்து தகவல்களையும் பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலில் நம்ம டி ரிசர்வ்ட பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி டி ரிசர்வ்டு அன்ரிசர்வ்டு ஒன்னான்னு கேட்டீங்கன்னா ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. அன்ரிசர்வ்ட் கோச்சஸ்க்கு கலெக்ட் பண்ற ஃபேரை விட டி ரிசர்வ் கோச்சஸ்க்கு ஃபேர் ஆனது அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் டி ரிசர்வ்டுக்கு கலெக்ட் பண்ற சார்ஜஸ் பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸை விட கம்மியாக தான் இருக்கும். எனவே அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு டி ரிசர்வ்ல டிராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபைன் தான் போடுவாங்க. நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்குது. அதிகமான ரயில்கள்ல நிறைய பேர் டி ரிசர்வ் டிக்கெட் எடுக்காமலே அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு இந்த டி ரிசர்வ் கோச்சஸ்ல டிராவல் பண்றதுனால டிடி பாத்தீங்கன்னா இதுக்கு ஃபைன் வந்து சார்ஜஸ் பண்றாங்க. முதலில் இந்த டி ரிசர்வ் என்றால் என்ன என்று பார்ப்போம். இந்த டி ரிசர்வ்டு பெட்டிகளானது ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளில் பகல் நேர பயணங்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டதாகும். பகல் நேர பயணத்திற்கு நாம் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியில் இந்த ஒரு டிக்கெட்டை பயன்படுத்தி இந்த குறிப்பிடப்பட்ட ரயில்களில் பயணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமேஸ்வரம் இருந்து சென்னை எக்மோருக்கு போட்மேல் எக்ஸ்பிரஸ் போகுதுன்னா அதில் இரண்டு பெட்டிகள் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம்ல இருந்து காரைக்குடி வரைக்குமே காலியா தான் வரும். அந்த இரண்டு பெட்டிகளுக்குமே காரைக்குடி டு சென்னை எக்மோர் தான் ரிசர்வேஷன் இருக்கும். எனவே காலியாக ராமேஸ்வரத்துல இருந்து காரைக்குடி வரைக்கும் வரக்கூடிய அந்த பெட்டிகளை அன்ரிசர்வ்ட் செல்லக்கூடிய பயணிகள் பயணிக்கும் வகையில தான் இந்த ஒரு டி ரிசர்வ் பெட்டி முறையானது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அன்ரிசர்வ் டிக்கெட்டை வைத்து இதில் பயணிக்க முடியாது. சீசன் டிக்கெட் வைத்து தினமும் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு இந்த டி ரிசர்வ் பெட்டியில் பயணிப்பதற்கு அனுமதி உள்ளது. பொதுவாக பகல் நேர பயணங்களின் போது அன்ரிசர்வ் பெட்டிகளின் கூட்டமானது கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கும். அதனை கட்டுப்படுத்துவதற்காக தான் இந்த ஒரு டி ரிசர்வ் பெட்டி முறையானது பல வருடங்களுக்கு முன்பே கொண்டு வரப்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தப்பட்டது, மீண்டும் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. கடந்த மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மாற்றியமைக்கப்பட்ட பல ரயில்களுக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. இந்த டி ரிசர்வ் டிக்கெட் ஆனது புக்கிங் ஆபீஸ்ல தான் நீங்க வாங்கணும். எப்படி நம்ம நார்மலா கவுண்டர்ல போய் ரிசர்வேஷன் பண்ணி ஒரு டிக்கெட் வாங்குறோமோ அதே மாதிரி டி ரிசர்வ் டிக்கெட் வேணும்னு சொல்லி நம்ம கவுண்டர்ஸ்ல கேட்டு இதற்கான டிக்கெட்ஸ் நம்ம கவுண்டர்ல இருந்து வாங்கி தான் டிராவல் பண்ணணும். ஆனால் இதற்கான கட்டணமானது ஸ்லீப்பர் கிளாஸுக்கு வசூலிக்கப்படும் அந்த கட்டணமாக வசூலிக்கப்பட மாட்டாது. அதை விட குறைந்தபட்ச கட்டணமாகவும் அன்ரிசர்வ்டிலிருந்து அதிகபட்ச கட்டணமாகவும் அதற்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதில் தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் பல்வேறு ரயில்களில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. வருகின்ற மார்ச் மாதம் முதல் ரிசர்வ் பெட்டிகளுக்கு நாளுக்கு நாள் டிமாண்ட் ஆனது அதிகமாகி கொண்டிருக்கின்றது. எனவே குறிப்பிடப்பட்ட ரயில்களுக்கு டி ரிசர்வ் அப்படிங்கிற பெட்டிகளை நீக்கிட்டாங்க. ஒரு சில ரயில்களுக்கு பெட்டிகளை குறைச்சிட்டாங்க. ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து ரயில்கள் பற்றி பார்க்கலாம். பகல் நேர பயணங்களில் நாம் குறிப்பிட இருக்கும் வழித்தடங்களை நீங்க பயணிக்கிறீங்கன்னா கண்டிப்பா ரிசர்வேஷன் கவுண்டர்ஸ்ல போய் டி ரிசர்வ் டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஏற்கனவே ஹெவி லோட்ல போயிட்டு இருக்குது.
எனவே அந்த ஒரு கூட்டத்தில் பயணிக்காம ஃப்ரீயா பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். முதல் ரயிலாக train number one two six seven one one two six seven two Chennai Central Mettupalayam Nilgiri super fast express. இந்த ரயிலுக்கு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மற்றும் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இரு மார்க்கத்திலும் S nine S ten S eleven ஆகிய மூன்று பெட்டிகளானது டி ரிசர்வ் பெட்டிகளாக செயல்பட்டு வந்தது. இனிமேல் வருகின்ற மார்ச் மூன்று மற்றும் மார்ச் நான்கு ஆகிய தேதிகளிலிருந்து இந்த மூன்று பெட்டிகளுமே ரிசர்வ் பெட்டிகளாக மாற்றப்படுகின்றது. எனவே நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் இனிமேல் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் இடையே டி ரிசர்வ் பெட்டிகளாக பயணிக்க முடியாது. அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து அன்ரிசர்வ் பெட்டிகள் மட்டுமே பயணிக்க முடியும். இரண்டாவதாக train number two zero six eight one two zero six eight two Tambaram Sengottai Tambaram Silambu super fast express. இந்த ரயிலுக்கு ராஜபாளையம் செங்கோட்டை மற்றும் செங்கோட்டை ராஜபாளையம் இடையே எஸ் செவன் மற்றும் எஸ் எயிட் ஆகிய இரண்டு பெட்டிகள் டி ரிசர்வ் பெட்டிகளாக செயல்பட்டு வந்தது. வரும் மார்ச் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளிலிருந்து இந்த டி ரிசர்வ் பெட்டிகளானது முன்பதிவு பெட்டியாக மாற்றப்படுகின்றது. எனவே சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலில் ராஜபாளையத்திலிருந்து செங்கோட்டைக்கு பயணிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அன்ரிசர்வ் பெட்டியில் தான் பயணிக்க முடியும். இனி டி ரிசர்வ் பெட்டிகள் கிடையாது. மூன்றாவதாக train number one six one five nine Chennai Egmore Mangalore Central Express தற்போது தாம்பரத்திலிருந்து இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலுக்கு திருச்சிராப்பள்ளி மங்களூர் இடையே எஸ் டென் அப்படிங்கிற ஒரு பெட்டியானது டி ரிசர்வ் பெட்டியாக செயல்பட்டு வருகின்றது. தற்போது கூடுதலாக எஸ் லெவன் என்கிற பெட்டியானது கோயம்புத்தூர் மங்களூர் இடையே இணைக்கப்படுகின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மங்களூர் வரை பயணிப்பதற்கு எஸ் டென் அப்படிங்கிற ஒரே ஒரு பெட்டி மட்டும் டி ரிசர்வ்டாக செயல்படும். அதே நேரத்தில் கோயம்புத்தூர்லிருந்து கூடுதலாக எஸ் டென் எஸ் லெவன் ஆகிய இரண்டு பெட்டிகளும் செயல்படும். மறுமார்க்கத்தில் one six one six zero Mangalore Central Chennai Egmore Express ரயிலில் மங்களூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை எஸ் எயிட் அப்படிங்கிற ஒரே ஒரு பெட்டி வந்து டி ரிசர்வ்டாக செயல்படும். அதே நேரத்தில் மங்களூரிலிருந்து கரூர் வரை S nine S ten S eleven ஆகிய மூன்று பெட்டிகள் டி ரிசர்வ்டாக செயல்படுகின்றது. இதன் மூலமாக திருச்சியிலிருந்து மங்களூருக்கும் மங்களூரிலிருந்து திருச்சிக்கும் பகல் நேரத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த டி ரிசர்வ் பெட்டிகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும். நான்காவதாக train number one three three five two Alappuzha Dhanbad daily express. இந்த ரயிலுக்கு வருகின்ற மார்ச் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஆலப்புழா கோயம்புத்தூர் இடையே இரண்டு பெட்டிகளை டி ரிசர்வ் பெட்டிகளாக அறிமுகப்படுத்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. எஸ் ஃபைவ் மற்றும் எஸ் சிக்ஸ் ஆகிய இரண்டு பெட்டிகளும் டி ரிசர்வ் பெட்டிகளாக ஆலப்புழாவிலிருந்து கோயம்புத்தூர் வரை செயல்படும். கோயம்புத்தூரிலிருந்து தன்பாத் வரை அது ரிசர்வ் பெட்டியாக மாற்றப்படும். இந்த ரயிலை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். எனவே இதனை பற்றி விரிவாக நாம் பேச விரும்பவில்லை. இதே போலவே கேரளாவில் இரண்டு ரயில்களுக்கு டி ரிசர்வ் பெட்டிகள் எண்ணிக்கையானது குறைக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம் மங்களூர் இடையே கோட்டயம் வழியாக இயக்கப்படும் ரயிலுக்கு இரண்டிலிருந்து ஒரு பெட்டியாக குறைக்கப்படுகின்றது. கண்ணூர் யஷ்வந்த்பூர் இடையே இயக்கப்படும் ரயிலுக்கு மூன்று பெட்டிகளிலிருந்து இரண்டு பெட்டிகளாக டி ரிசர்வ் பெட்டிகள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் பெட்டிகளில் நாளுக்கு நாள் டிமாண்ட் ஆனது அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. எனவே டி ரிசர்வ் பெட்டிகளை நீக்கிவிட்டு அந்த பெட்டிகளை ரிசர்வ் பெட்டிகளாகவே குறிப்பிடப்பட்ட தூரம் வரைக்கும் இயக்குறாங்க. இது மட்டுமல்லாமல் பல்வேறு ரயில்களில் இந்த டி ரிசர்வ் பெட்டிகளானது இன்றளவிலும் இருந்துதான் வருகின்றது. குறிப்பிடப்பட்ட ஒரு சில ரயில்கள் பற்றி நாம் இப்ப பார்க்கலாம். One six three four three one six three four four Thiruvananthapuram Madurai Thiruvananthapuram Amrita express. இந்த ரயிலில் மதுரையிலிருந்து பாலக்காடு பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு அதிகமான பயணிகள் மாலை நேரத்தில் பயணம் செய்வது உண்டு. இதனால் அன்ரிசர்வ் பெட்டிகள் ஏற்கனவே நிரம்பி வழிகின்றது. இந்த ரயிலில் மூன்று பெட்டிகள் டி ரிசர்வ் பெட்டிகளாக தான் இருக்கின்றது. S twelve S thirteen S fourteen ஆகிய மூன்று பெட்டிகள் இருக்கின்றது. ஸ்ட்ரைட்டா ரிசர்வேஷன் கவுண்டர்ல போயிட்டு டி ரிசர்வ் டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்க டிக்கெட் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு நீங்க இந்த டி ரிசர்வ்ல டிராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபைன் போடுவாங்க.
இதே போல தான் one six seven five one Chennai Egmore Mandapam boat mail express ரயிலில் மானாமதுரையிலிருந்து மண்டபம் வரை எஸ் லெவன் எஸ் டுவெல் அப்படிங்கிற இரண்டு பெட்டிகள் டி ரிசர்வ்டாக செயல்படுகின்றது. மறுமார்க்கத்தில் one six seven five two Mandapam Chennai Egmore boat mail express மண்டபத்திலிருந்து காரைக்குடி வரை எஸ் லெவன் எஸ் டுவெல் அப்படிங்கிற இரண்டு பெட்டியும் டி ரிசர்வ்டாக செயல்படும். காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் வரை ஒரு ரிசர்வேஷன் கோட்டா ஸ்டார்ட் ஆகும். எனவே அந்த பெட்டிகள் எல்லாமே காரைக்குடியிலிருந்து சென்னை வரைக்கும் ரிசர்வேஷன்ல இருக்கும். இதே போல தான் train number two two six three eight Chennai Central Mangalore Central West Coast super fast express இந்த ரயிலில் எஸ் ஃபோர் என்கிற பெட்டியானது சென்னை சென்ட்ரலிலிருந்து சேலம் வரை டி ரிசர்வ்டாக செயல்படுகின்றது. மறுமார்க்கத்தில் train number two two six three seven Mangalore Central Chennai Central West Coast Express S nine என்கிற பெட்டியானது ஈரோடு முதல் சென்னை சென்ட்ரல் வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்பட்டு வருகின்றது. இதே போலவே train number one six two three five Thoothukudi Mysore express இந்த ரயிலில் எஸ் டென் எஸ் லெவன் ஆகிய இரண்டு பெட்டிகளும் தூத்துக்குடியிலிருந்து மதுரை வரை டி ரிசர்வ்டாக செயல்படுகின்றது. மறுமார்க்கத்தில் டி ரிசர்வ் பெட்டிகள் கிடையாது. இறுதியாக two zero six three five Chennai Egmore Kollam Ananthapuri super fast express இந்த ரயிலில் திருநெல்வேலி துவங்கி கொல்லம் வரை எஸ் லெவன் எஸ் டுவெல் ஆகிய இரண்டு பெட்டிகளும் டி ரிசர்வ் பெட்டிகளாக செயல்படுகின்றது. மறுமார்க்கத்தில் train number two zero six three six Kollam Chennai Egmore Ananthapuri super fast express இந்த ரயிலில் எஸ் டுவெல் என்கிற ஒரே ஒரு பெட்டியானது கொல்லம் முதல் திருநெல்வேலி வரை டி ரிசர்வ் பெட்டியாக செயல்படுகின்றது. இவ்வாறு தான் தெற்கு ரயில்வே மண்டலத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த டி ரிசர்வ் பெட்டிகளை கொண்டு பல்வேறு ரயில்களானது இவ்வாறு தான் தெற்கு ரயில்வே மண்டலத்தில் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளானது குறிப்பிடப்பட்ட தூரத்திற்கு டி ரிசர்வ் பெட்டிகளாக செயல்படுகின்றது. இதன் மூலமாக அன்ரிசர்வ் பெட்டிகளில் ஏற்படக்கூடிய கூட்டத்தை குறைக்க முடியும் என்கிற ஒரு காரணத்தினால தான் பகல் நேர ரயில்களுக்கு மட்டும் இந்த ஒரு முறை வந்து அமல்படுத்தி இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிடப்பட்ட தூரத்திற்கு மட்டும். இதில் ஒரு சில மாற்றங்களை வருகின்ற மார்ச் முதல் கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக கேட்டுக்கங்க, அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துட்டு டி ரிசர்வ்ல ஏறிங்கன்னா கண்டிப்பா ஃபைன் போடுவாங்க. எனவே ரிசர்வேஷன் கவுண்டர், அதாவது புக்கிங் ஆபீஸ்ல போய் டி ரிசர்வ் டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு அதற்கான டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.